Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 7 ஜென்ம பாவங்களை போக்கும் மாசிமகம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாசிமகம்னா என்ன, இந்த வருஷம் மாசிமகம் என்னைக்கு வருது, நாள், நேரம், வழிபடும் முறை, யாரெல்லாம் மாசிமகம் கொண்டாடணும், கொண்டாடுறதுனால பலன்கள், புனித நீரால் நீராடியதற்கு இணையான பலன்கள் கிடைக்க வீட்டிலேயே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாசி மாசத்துல வர பௌர்ணமியோட மகம் நட்சத்திரமும் சேர்ந்து வர அந்த நாளை தான் மாசிமகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுறது ரொம்பவே நல்லது. மாசி மக நாளன்னைக்கு கும்பகோணத்தில் அவ நதி வந்து கலக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால தான் மாசிமகம் அப்படிங்கும்போது கும்பகோணத்துல புனித நீராடுதல் அப்படின்றது வந்து ரொம்ப ஸ்பெஷலா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. நவ நதி அப்படிங்கிறது கங்கை, யமுனை, நர்மதா, சரஸ்வதி, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு 9 நதிகளும் கலக்கிறதா ஐதீகம் இருக்கு. ஸோ எல்லாராலையும் வந்துட்டு கும்பகோணத்துக்கு போய் குளத்துல குளிக்க முடியாது. மாசி மக நாளன்னைக்கு கடல், குளம், ஆறு இந்த நீர்நிலைகள்லையும் புண்ணிய நதியான கங்கை கலந்திருக்கிறதா ஒரு ஐதீகம் இருக்கு. உங்க வீட்டு பக்கத்துல கடல், குளம், ஆறு இது இருந்துச்சு அப்படின்னா புனித நீராடலாம். இன்கேஸ் அப்படியும் போக முடியல அப்படின்ற பட்சத்துல வீட்டிலேயே புனித நீராடுதல் அப்படின்றது எப்படி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி புனித நீராடுறதுனால 7 ஜென்ம பாவங்கள் வந்து போகிறதா ஒரு ஐதீகம் இருக்கு. இதனால தான் 12 ஆண்டுக்கு ஒரு முறை கும்பகோணத்துல மகாமகம் கொண்டாடுறாங்க. மாதங்கள்ல மகத்தான மாதம் அப்படிங்கிறது மாசி மாதம். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு கடவுளோட வழிபாட்டுக்கு சிறந்ததா இருக்கும். நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம தெரிஞ்சோ இல்லை தெரியாமலோ பாவங்கள் செஞ்சிருப்போம். அந்த பாவங்களுக்கு பரிகாரமா ஸோ புண்ணியம் தேடி கோயிலுக்கு போறது, நல்லது பண்றது, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி இந்த நாளன்னைக்கு புனித நீராடணும் அப்படின்னா 7 ஜென்ம பாவங்கள் போகும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால தான் புனித நீராடுதல் அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவே சொல்றாங்க. இந்த வருஷம் மாசிமகம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24/2/2024 சனிக்கிழமை அன்னைக்கு வருது. மக நட்சத்திரம் எப்போ அப்படின்னா பிப்ரவரி 29ஆம் தேதி இரவு 8:40க்கு ஸ்டார்ட் ஆகி பிப்ரவரி 24 இரவு 11:50 வரைக்கும் மகம் நட்சத்திரம் இருக்கு. ஸோ அந்த டைம்ல தான் வந்து மாசிமகம் கொண்டாடுவாங்க. வீட்டில் புனித நீராடுதல் அப்படின்றத நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். உங்ககிட்ட பித்தளை சொம்போ அப்படி இல்லைன்னா மண் சொம்பு இருந்துச்சு அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. அது ஃபுல்லாக வந்துட்டு நம்ம தண்ணியை நிரப்பிக்கணும். தண்ணியை நிரப்பிட்டு அதில் கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சள், வாசனை திரவியமோ இல்லை வாசனை பொடி நீங்கள் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது கொஞ்சம் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் மலரை தூவி விட்டுக்கோங்க. தூவிட்டு அதை பூஜை அறையில் வச்சு அந்த நவ நதிகளும் அந்த தண்ணீரில் வந்து எழுந்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம நவ நதிகளோட பேரை சொல்லி மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு அப்புறம் அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம தலையில் தெளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம குளிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரும் அதை நம்ம குளிக்கிறதும் புனித நீராடுதலுக்கு இணையான பலன்களை தரும். விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையிலேயே எழுந்து புண்ணிய தீர்த்தங்களில் நீராடி, அதாவது நான் சொன்ன மாதிரி குளத்துல போய் குளித்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தண்ணியில் வந்துட்டு நான் சொன்ன அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி குளித்தாலும் சரி, அந்த மாதிரி குளிச்சுட்டு அன்னைக்கு ஃபுல்லாகவே நம்ம சிவனோட தாட்ஸில் தான் இருக்கணும். சிவனை பற்றின ஸ்லோகங்கள் சொல்லிட்டு, சிவன் பஞ்சாட்சரம் சொல்லிட்டு, ஸ்லோகங்களை வந்து சொல்லிட்டு, திருவாசகம், சிவபுராணம் இதெல்லாம் படிக்கிறது ரொம்பவே நல்லது. சிவன் கோயிலுக்கு போய் சிவனை தரிசனம் செய்யறது ரொம்பவே நல்லது. குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளன்னைக்கு பக்தியோட விரதம் இருந்து கடவுளை தரிசிச்சாங்க அப்படின்னா குழந்தை பேர் உண்டாகும் அப்படின்ட்டு புராணத்திலே சொல்லியிருக்காங்க. வருண பகவானுக்கு பிரம்மஹஸ்தி தோஷம் பிடிச்சிருந்தப்ப அவர் கடல்ல மூழ்கியே இருந்தாராம். அவர் கடல்லையே மூழ்கி சிவபெருமான மனசார வேண்டி பிரார்த்தனை பண்ணதுனால சிவபெருமான் மனமிறங்கி அவரோட பிரம்மஹஸ்தி தோஷத்தை போக்குனதா சொல்லுது புராணம். அதனால தான் புனித நீராடுதல் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா சொல்றது. இந்த மாசத்தன்னைக்கு பெண்கள் புது மாங்கல்ய சரடு கட்டிக்கிறது ரொம்பவே சிறப்பு. மாங்கல்ய சரடு எப்படி கட்டணும், எந்த நாளன்னைக்கு கட்டணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து நான் ஆல்ரெடி வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் செக் பண்ணல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இல்லை ஏதாவது ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாள் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இன்கேஸ் மாசி மகம் நாளன்னைக்கு புனித நீராட முடியாதவங்க மாசி மக புராணம் படிக்கிறது அப்படி இல்லைன்னா கேட்கறது ரொம்பவே நல்லது, அதுவும் புண்ணியம்தான். மாசி மகம் நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபட்டோம் அப்படின்னா பித்ருதோஷம் நீங்கும், தடைகள் இருந்துச்சு அப்படின்னா அது விலகும். புத்திர பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இந்த நாளன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. ஆண் குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளன்னைக்கு முருகப்பெருமான மனதார நினைச்சு விரதம் இருந்து வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா ஆண் குழந்தை கட்டாயம் பிறக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த நாளன்னைக்கு அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு துளசியால மகாவிஷ்ணுவை வழிபட்டோம் அப்படின்னா வைகுண்டத்துல இடம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஐதீகமும் இருக்கு. அதே மாதிரி மக நாளன்னைக்கு அம்பிகையை குங்குமத்தால அர்ச்சனை செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா இன்பமும் வெற்றியும் தேடி வரும். இத்தனை சிறப்பு மிக்க மாசி மகத்தை நம்ம மிஸ் பண்ணாம நம்ம வழிபடலாம். சிவனோட அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.